Om Narpave.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சர்க்குரு ஞானவள்ளல் திருவடிகளே சரணம். திருப்பூர் ஞான சபையில் அமர்ந்த குருவே சரணம். Om narpave யூட்யூப் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு அழகான காணொளியில் உங்கள் அனைவரோடு பேச கிடைத்த பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு தந்த தம்பி சூர்யாவுக்கு நன்றி. சர்க்குருவே சரணம். நாங்கள் எங்கே இருக்கிறோம்? நாங்கள் ஒரு மாபெரும் சக்தி கணக்கன்பட்டி பழனி மூட்டை சுவாமி குருவினுடைய திருவடியில் நாங்கள் இருக்கிறோம். அவரை வழிபடுவோர் நம் நம்மையும் காத்து, நம் உறவுகளையும் காத்து, நம் சங்கதியினரையும் காத்து, நம் வம்சத்தையே காத்து ரட்சிக்கும் பெரும் மாபெரும் சக்தி பரம்பொருள் கணக்கன்பட்டி பழனி மூட்டை சுவாமி குரு ஐயனே, உன் திருவடியே சரணம் ஐயா. எனது வாழ்க்கையில் கடந்த ஒரு கிழமைக்கு முன்பதாக நடக்க இருந்த ஒரு துயர சம்பவத்தை தான் நான் இன்று சொல்ல வந்தேன். எனது மகளுடைய வாழ்க்கையில் அவளுடைய மகன் டிவாஷன், அவர் பேர் டிவாஷன், எட்டு வயது தான் அவருக்கு, குழந்தைக்கு எட்டு வயசு தான். அவர் பள்ளிக்கூடம் சென்றுள்ள போது அவருக்கு நெஞ்சு வலி என்று டீச்சரிடம் சொல்லியிருக்கிறார். டீச்சர் நாலு மணி நேரம் அவரை படுக்க வைத்து வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. மறுநாள் அவர் அதே போல் அந்த நெஞ்சு வலி என்று அம்மாவிடம் சொல்லியிருக்கார். அம்மா உடனே டாக்டர்கிட்ட அழைத்து கொண்டு போக டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு, பிள்ளையுடைய குழந்தை இருதயத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இதை கொஞ்சம் பார்க்கணும், இன்னொரு ஹாஸ்பிட்டல் நான் எழுதி தாரேன், அங்கே கொண்டு போங்க அப்படி என்று சொல்ல பயந்துட்டாள். ரொம்ப பயந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா, அம்மா இப்படி ஒன்று இருக்குது, அம்மா நான் என்ன செய்வது, நான் ஒன்றும் அறியவில்லை அப்படின்னா. பயப்படாதீங்க, நாங்கள் எங்கே இருக்கிறோம்? பரம்பொருளில் திருவடியில் நாங்கள் இருக்கிறோம். கணக்கன்பட்டி பழனி சுவாமி குருவனுடைய திருவடியில் நாங்கள் இருக்கிறோம், கவலையே வேண்டாம், எல்லாம் அப்பா சரி செய்திடுவார் அப்படி என்று அவர்களுக்கு தைரியம் சொல்லி நம்பிக்கையை ஊட்டி நான் அதுபோல் பிரார்த்தனை பண்ணி, ஏனப்பா எனக்கு இவ்வளோ சோதனை அப்படி என்று அப்பாவோட கொஞ்ச நேரம் வாதாடி அப்படி அன்றைய நாள் கடந்து விட்டது. மறுநாள் தம்பி சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணினேன். தம்பி ஃபோன் ஆஃபில் இருந்தது. மறுபடியும் மெசேஜ் ஒன்று போட்டு குழுவில் உள்ளவர்கள்கிட்ட மெசேஜ் அனுப்பிவிட்டு, இதை தம்பி சூர்யாவுக்கிட்ட இந்த மெசேஜையும் இந்த புகைப்படத்தையும் அனுப்பி விடுங்க, ஐயனுடைய திருவடியில் வைத்து வழிபட பிரார்த்தனையை வச்சு தர சொல்லுங்க அப்படி என்று அந்த மெசேஜை நான் அங்கேயே அனுப்பிவிட்டேன். தம்பி சூர்யாவுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பதாகவே அந்த மெசேஜ் அவருக்கு கிடைச்சிருக்குது. ஒரு சாமி, மாபெரும் சக்தியான ஒரு சாமி, அவரோடு பயணிக்கிறவர் இன்னும் இருக்காரு.
அவர் கூட நாங்களும் பேசியிருக்கிறோம். அவர் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாரு, சூர்யா உனக்கு ஒரு தகவல் வருது, அதை விட்டு விடாதே அப்படின்ட்டு. அப்போ தம்பி சூர்யாவுக்கு இது புரியல, எங்கேருந்து தகவல் வருது, என்ன தகவல் வருது, என்ன நடக்குதுன்னு தம்பி சூர்யாவுக்கு ஒன்றும் புரியாத நிலையில் அவர் இருந்திருக்கார். மறுபடியும் அதே அழைப்பில் வந்து தம்பி அந்த சூ இந்த தகவல் இலங்கையில் இருந்து வருது அப்படி என்று இருக்காரு. அப்போ தான் தம்பி இந்த மெசேஜ் என்னுடைய நான் பேசி போட்ட மெசேஜ் தம்பிக்கிட்ட போய் கிடைக்குது. உடனே தம்பி அமர்ந்து வந்த பக்தர்களிடமும் சொல்லி எனது பேரனுக்காக பிரார்த்தனை அங்கே நடக்குது. அன்றைக்கு அவங்க மகள் இன்னொரு டாக்டரை காண போன போது அங்கே சொல்லியிருக்கிறாங்க, ஒன்றும் இல்லை, அவருடைய இருதயத்தில் சளிதான் இருக்குது, அதுக்கான மருந்து நான் தாரேன், அதை கொடுங்கள், சரியாகிவிடும் என்று சொல்லியிருக்கிறாங்க. தலையோடு வந்தது தலப்பாவோடு போக வைத்த என் பகவானை நான் என்ன செய்தால் போதுமாகும் ஐயா, நான் அறியவில்லை ஐயா. என் உயிர் மூச்சு உள்ளவரையும் தாங்களுக்கு நன்றி என்ற கடமையோடு பயணிக்க தான் என்னால் முடியும் பகவானே, எல்லாம் தாங்களின் சித்தம். ஐயனுக்கு கோடான கோடி நன்றி. அப்போ இந்த சூர்யாவை ஐயன் வைத்திருக்கார் ஒரு கருவியாக. நம்ம என் தம்பி சூர்யாவை வைத்து இருக்கார். திருப்பூர் ஞான சபையில் அவர் ஒரு மாபெரும் தலையாக நின்று பல பல்லாயிரம் பல நூறு ஆக்களுக்கு பல நன்மையை செய்து அவர் நல்லதையே நினைத்து நல்லதையே வழிபட்டு நல்லதையே சொல்லி கொடுத்து நல்ல வழியில் பகவான் அவர் அவரை காட்டி இன்னார்கிட்ட போ என்று அதுபடி எல்லோரையும் அரவணைத்து அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் தம்பி சூர்யா அரவணைத்து கொண்டு செல்கிறார். தம்பி சூர்யா வாழ்த்துக்கள், நன்றி, கோடான கோடி நன்றி ஐயனுக்கு. இதுபோல ஒரு கருவியை எங்களுக்கு காட்டி எங்களுடைய துன்பமெல்லாம் தம்பி சூர்யாவிடம் சொல்லி இன்று ஒரு ஜீவனை காப்பாற்றி இன்று நான் கண்கூடாக கண்ட இந்த அற்புதங்களை நான் யாரிடம் சொல்வேன்? என் அன்பார்ந்த உறவுகளே, உங்களிடம்தான் நான் பகிர்ந்து கொள்ள முடியும். இதுபோல எந்த ஒரு எந்த சங்கடங்கள் வந்தாலும் யாரும் கலங்காதீங்கள், எல்லோரும் ஐயனை இறுக பற்றுங்கள், நிச்சயம் எல்லோருக்கும் நல்லதே நடக்கும் என்று சொல்லுகிறேன். அதே போல என் ஐயனுக்கு இந்த வருஷம் நிலம் அமைய வேண்டும், அவருக்கு சொந்தமாக ஞான சபை அமைக்க ஞான சபை கட்டடம் இந்த வருஷம் கடைசியில் அவருக்கு கட்டடம் கட்ட வேண்டும், அதுக்கான நிலம் அமைய வேண்டும் என்று பகவானிடம் நான் வேண்டிக்கொள்கிறேன்.
இந்த மெசேஜை பார்ப்பவர்கள் எல்லோரும் பிரார்த்தனை பண்ணுங்கள். நிச்சயம் அவருக்கு நிலம் அமைய வேண்டும். அவருக்கு சொந்தமாக ஞான சபை அமைத்து வேண்டுகிறேன் பகவானே. இந்த வருஷ கடைசிக்குள்ளார இந்த நல்ல சந்தோஷமான தகவலை நம் எல்லோரும் கண்டு காண வேண்டும். என் ஐயனுக்கு கோடான கோடி நன்றி. வாய்ப்பு தந்த சூர்யாவுக்கு நன்றி. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி. ஓம் நற்பவி குருவே சரணம். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
Om Narpave.